கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு தினத்திலே உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ளே சந்தோஷம் அடைகிறேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, சங்கீதம் பதினாறு நாலு சொல்லுகிறது, அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும். அவர்கள் செலுத்துகிற இரத்தபான பலிகளை நான் செலுத்த மாட்டேன், அவர்கள் நாமங்களை என் உதடுகளினால் உச்சரிக்கவும் மாட்டேன். இங்கே சங்கீதக்காரன் தாவீது இப்படி சொல்லுகிறார், அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, தெய்வம் அல்லாதவைகளே தெய்வம் என்று சொல்லி ஆமை இன்றைக்கு அநேகர் இந்த பூமியிலே பலவிதமான தெய்வமல்லாதவைகளை தெய்வமாய் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஒரு கர்த்தருடைய பிள்ளை அந்நிய தேவனை நாடி பின்பற்றினால் அது அவர்களுக்கு வேதனையை கொடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது இந்த பூமிக்குரிய வேதனை மட்டுமல்ல, அது மறுமைக்குரிய வேதனையும் இணைத்தே சொல்லப்படுகிறது. ஆண்டவரை ஆராதித்தும் இன்றைக்கு அநேக ஆமை ஸ்தோத்திரம் அந்நிய தெய்வங்களை ஆமை ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை சேவித்துக் கொண்டிருக்கிறதுனால இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை சமாதானம் இல்லாததாய் மாறி கொண்டிருக்கிறது. பிரியமான தேவ பிள்ளைகளை, கர்த்தரை மாத்திரம் நாம் சேவிக்கிறவர்களாய், கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நம்மை குறித்து விரும்புகிறார். ஏனென்றால் அவர் ஒருவர் தான் பரிசுத்தம் உள்ள தேவன். நான் பரிசுத்தர் ஆகியால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அவர் பரிசுத்தம் உள்ள தேவன், மகிமையான தேவன், பரலோகத்திலே அவர் தேவனாக வீற்றிருக்கிறார். ஆமே நம்மை இரட்சிப்பதற்காய் இந்த பூமியிலே ஆமை வந்தவர் மட்டுமல்ல, அவர் மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தவராக மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறவர். ஆமை ஆகவே அந்த பரலோகத்தின் ஆண்டவரை நாம் ஆராதிக்க வேண்டும். அந்நிய தெய்வங்களை நாடி தேடி பின்பற்றினால் அது நம்முடைய வாழ்க்கையிலே வேதனைக்கு நேராய் நடத்தி செல்லும். வேதம் சொல்லுகிற சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆமேன் ஸ்தோத்திரம், ஆமை அந்நிய நாமங்களை கூட என் நாவினால் உச்சரிக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளை, ஒரு தேவனுடைய பிள்ளை கர்த்தருடைய நாமத்தை மாத்திரமே நம்முடைய வாயினால் அறிக்கையிட்டு அவரை மகிமைப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அந்நிய நாமங்களை சொல்வது கூட அது ஆமை சங்கீதக்காரன் அதை வெறுக்கிறதை ஆமை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். நாமும் அப்படியே நாம் வெறுக்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்தையே மகிமைப்படுத்துவோம், கர்த்தருடைய நாமத்தையே வாஞ்சிப்போம், அவரையே புகழுவோம். நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி. இந்த நாளிலும் இயேசப்பா ஆண்டவரை, நாங்கள் எந்த விதத்திலும் அந்நிய தெய்வங்களை நாடி போகாதபடிக்கு விசுவாசத்தோடு கர்த்தரை மாத்திரம் சார்ந்து வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. இந்த நாள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். அவருடைய வேலைகள், பிள்ளைகளுடைய கல்வி நிலைகள், ஆமை எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிறைவாய் தங்கி இருக்கட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் தந்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.